வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கணும், ஒரு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஸோ நிரந்தரமாக ஒரு தொழிலை ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். மாதம் 50,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ தினமும் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக 1000லேருந்து 2000 வரைக்கும் டெய்லி வருமானம் சம்பாதிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாரம் வாரம் பேமெண்ட்டு கிடைக்கிறதும் டெய்லி பேமெண்ட் எடுக்கிறதும் எப்படி வேணாலும் இதில் நீங்கள் சம்பாதிக்கணும். ஒரு சூப்பரான வாய்ப்பு. இதை கொடுக்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா RS company. So என்னென்ன மாதிரி தொழில்களை இவங்க ரெடி பண்ணி தராங்க, இதுக்கான மிஷின்ஸு, ரா மெட்டீரியல் எல்லாமே எப்படி தராங்க அப்படின்றது A to Z டீட்டெயிலாக தான் இங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் கூடவே வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. இந்த லைக் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கே இது யூஸ் ஆகும். ஸோ எப்படி மாதம் 50,000 வந்து சம்பாதிக்குது, என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்னு நிறைய வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கு 20க்கும் மேற்பட்ட தொழில் ஐடியாஸ் அண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான மிஷின்ஸு, ரா மெட்டீரியல் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. இதுதான் RS company. So இந்த கம்பெனிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ஃபோன்லேயே வந்து பேசிக்கலாம். அண்டு இவங்கக்கிட்ட எல்லா வகையான மிஷின்ஸ், அதாவது ஒரு ஆள் செய்யக்கூடிய மிஷின்ஸும் இருக்குது, ஒரு பெரிய கம்பெனியாக ரன் பண்ணக்கூடிய மிஷின்ஸும் இருக்குது. ஸோ என்னென்ன மிஷின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் கப் தயாரிக்கிறது, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறது, கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, அதே மாதிரி இந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் பேக்கிங் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய் அது மாதிரிலாம் ஆட்டுற மிஷின்ஸு, அதாவது நீங்கள் ஒரே ஒரு ஆள் வீட்டில் இருந்தபடியே 10க்கு 10 இட வசதி இருந்தாவே போதும். ஸோ அந்த மாதிரி எல்லா வகையான மிஷின்ஸும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கற்பூரம் தயாரிக்கிறதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, நீங்கள் செருப்பு தயாரிக்கிறத எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எல்லாமே ஒரே ஒரு ஆள் செய்யலாம். அதுக்கான மிஷின்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. இதுக்கான ரா மெட்டீரியல் எங்கே போய் வாங்குறதுன்னு அலையவே தேவையில்ல, அதையும் அவங்களே வந்து தந்துடுறாங்க. ஸோ இதுக்கான ரா மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பேப்பர் பிளேட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பர் பச்சை வாழை இலை இருக்குல்ல, ஸோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது உங்களுக்கு ஈஸியாக சேல் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வந்து சேல் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களே வந்து பார்த்திங்கன்னா பை பேக்கிங் கொடுக்குறாங்க. பை பேக்கிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஸோ நீங்கள் தயார் பண்ணி அவங்கக்கிட்டே விற்றுக்கலாம். யாருக்கிட்ட மிஷின்ஸு ரா மெட்டீரியல் வாங்குறீங்களோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான விற்கிற இடத்த ரெஃபர் பண்ணிவிடுவாங்க அப்படின்றதே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தொழில் மூலிமா உங்களுக்கு லாஸ் அப்படின்றது கண்டிப்பாக வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பொருளை தயாரிக்கிறீங்கன்னா அந்த பொருளை விற்றுட்டுங்கன்னா எப்படி லாஸ் வரும்? ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணாலே அந்த பொருள் வந்து உடனடியாக சேல் பண்ணிட்டாங்கன்னா அது லாஸ் வராது. ஸோ இவங்க கொடுக்குற அனைத்து வகையான பிஸ்னஸுமே லாஸ் வராத பிஸ்னஸாக தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இவங்க கிட்ட இருக்கிற அனைத்து வகையான பிஸ்னஸுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி தருவாங்க. இது எப்படி கற்றுக்கிறது அப்படின்றது அவங்களே வந்து உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுவும் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு 4 பெண்களை வந்து வேலைக்கு அமர்த்திட்டு நீங்கள் சுலபமாக சம்பாதிக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம், thank.